அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு வணக்கம் இன்றைய நீதி கதை மரியாதை ராமன் தீர்ப்பு மரியாதை ராமன் வசித்து வந்த ஊரில் சோமன் என்ற ஒரு பணக்காரன் இருந்தார் அவர் மிகவும் பொல்லாதவர் பணத்தாசை பிடித்தவர் ஒருமுறை சோமன் தன்னுடைய மாட்டு வண்டியில் காட்டு வழியாக வீட்டுக்கு வரும்போது தனது பணப்பையை தொலைத்து விட்டார் அனைவரையும் கேட்டு கிடைக்காமல் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தார் அடுத்த நாளே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு பணத்தை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் கொடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டார் ஊர் மக்களும் பணப்பை கிடைத்தால் கொடுத்து சன்மானம் வாங்கலாம் என்று நினைத்து தேடி பார்த்து யாருக்கும் பணப்பை கிடைக்கவில்லை ஒரு வாரத்திற்கு பின்பு அருகில் இருந்த ஊரிலிருந்து அந்த ஊருக்கு ஒரு வழிபோக்கர் வந்தார் அவர் பெயர் பூபாலன் மிகவும் நல்ல குணமுடையவர் ஏழையாக இருந்தாலும் கௌரவமாக வாழ பிரியப்படுபவர் தன்னால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவுபவர் பக்கத்து ஊருக்கு சென்று ஏதாவது வேலை செய்து சம்பாதிக்க நினைத்து வந்தார் அவர் அப்படி வரும்போது பாதையின் ஓரத்தில் காலில் ஏதோ மாட்டியதை கண்டார் அது ஒரு பை அதில் நிறைய பணமும் இருந்தது அதை எடுத்தவுடன் பூபாலனுக்கு யாரோ பாவம் தன் பணப்பையை விட்டுவிட்டு போயிட்டாங்க அப்படி தொலைத்தவர் மனம் எத்தனை வேதனைப்படுமோ எனவே விரைவில் அவரை கண்டுபிடித்து கொடுத்துவிட வேண்டும் என்று ஊருக்கு விரைந்தார் அங்கு இருந்த கடையில் விசாரித்த பூபாலனும் சோமன் வீட்டை தேடி பிடித்து சென்று பணப்பை கிடைத்த விபரத்தை சொன்னார் சோமனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை உடனே அந்த பணப்பையை வாங்கி கொண்டார் அதே நேரம் அவரது கெட்ட எண்ணமும் வெளிப்படத் தொடங்கியது பணப்பை கிடைத்துவிட்டது இப்போ ஏன் இவனுக்கு சன்மானம் கொடுக்க வேண்டும் தப்பிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தார் சோமன் கெட்ட மனம் கொண்ட சோமன் பூபாலனை பார்த்து நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாய் நான் என்னுடைய பையில் வைர மோதிரம் ஒன்றையும் வைத்திருந்தேன் அது காணவில்லை மரியாதையாக கொடுத்துவிடு உன்னை சும்மா விட என்று கத்தினான் பூபாலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை சோமனோ விடாமல் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தார் பூபாலன் பிரச்சனையை மரியாதை ராமனிடம்தான் கொண்டு சென்று தீர்ப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார் சிறிது நேரத்தில் சோமன் பூபாலன் ஊர் மக்கள் அனைவரும் மரியாதை ராமன் முன்னால் போய் நின்றார்கள் பூபாலன் தான் பணப்பை கண்டுபிடித்த கதையை சொன்னார் ஏற்கனவே சோமன் அறிவித்த தண்டோரா பற்றி மரியாதை ராமனுக்கு தெரியும் அப்போது தண்டோரா போடும்போது வைர மோதிரம் பற்றி ஒன்றும் சொல்லாததும் தெரிந்ததுதான் ஆக மொத்தம் சோமன் ஏமாற்றுகிறான் என்பதை புரிந்து கொண்ட மரியாதை ராமன் சோமனுக்கு சரியான தண்டனை கொடுக்க நினைத்து இவ்வாறாக தீர்ப்பு கூறினார் சோமன் தொலைத்த பையில் பணமும் வைர மோதிரமும் இருந்தது என்று அவரே சொல்லியிருக்கிறார் இப்போது பூபாலன் கொண்டு வந்த பையில் பணம் மட்டுமே உள்ளது ஆக இது சோமனின் பையே இல்லை வேறு யாரோ தொலைத்த பை அப்படி தொலைத்தவர் இதுவரை யாரும் புகார் கொடுக்கவில்லை அவ்வாறு யாரும் புகார் கொடுக்காதவரை நம்ம ஊரு வழக்கப்படி கிடைத்த பையை எடுத்தவரே வைத்துக்கொள்ளலாம் சோமனின் பணம் மற்றும் வைரமோதிரம் கொண்ட பையை கண்டுபிடித்தவுடன் சோமனே சன்மானம் கொடுப்பார் சபை களையலாம் மரியாதை ராமன் தீர்ப்பு சொன்னதும் சோமனுக்கு இதயமே நின்று போனது போல் ஆகிவிட்டது பூபாலன் கிடைத்த பணத்தை சொந்த ஊருக்கு கொண்டு சென்று தொழில் செய்து நலமாக வாழ்ந்து வந்தார் இந்த கதையின் நீதி எப்போதும் நேர்மை மற்றும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் நன்றி மாணவர்களே